ஆக்சுவலாக இப்போ என் பேரண்ட்ஸுமே எனக்கு வந்து சாய்ஸ் கொடுக்கலல்ல, அவங்க வந்து என்ன கொடுத்தாங்களோ அதுதான் நான் வந்து சாப்பிட்டேன். இப்போது எனக்கு வந்து இது வந்து பிடிச்சிருக்கு. நான் ஐ மீன் ஒரு உயிரை கொல்ல வேண்டாம் அப்படின்றது எனக்கு பிடிச்சிருக்கு. அது நல்ல விஷயமா எனக்கு படுது. அது யாருமே தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு அஞ்சறிவு ஜீவன், நாலறிவு ஜீவன் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு வாய் பேச தெரியுது, ஐயோ என்னை விட்டுருங்கன்னு கத்த தெரியுது. அவங்களுக்கு அது தெரியல. அது மட்டும்தான் கழுத்தை அறுக்கும்போது அந்த பெயின் வந்து நான் போய் ஒரு ஒரு டைமும் நானாக தான் வெளியில் போய் வாங்கிட்டு வருவேன் கடையில் போயிட்டு. அப்போ அந்த கோழி அந்த இடத்துல இருக்கும், நான் இப்போ 1 kg கொடுங்கும் போது அது செத்து போயிடும் என்னால் அப்படின்றது பெயின் என்னால் தாங்க முடியல. ஸோ அதனால என் குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. நான் ஒரு 2 டைம்ஸ் தான் சொன்னேன், இந்த மாதிரி கழுத்தை அறுத்தா உனக்கு ஓகேவாடா தங்கம் இப்படி நான் ஒரு 2 டேஸ் தான் அவன்கிட்ட நான் சொன்னேன். அவனை நான் ரொம்ப கம்பல் பண்ணல, புஷ் பண்ணல, எதுவுமே பண்ணலை. இப்போ யாராவது கேக் வந்து சாப்பிட்டாலும் எக்லெஸ்ஸாக சாப்பிட்லாம் அப்படின்னா அவன் வந்து எக்கோட கொடுத்துட்டாங்கனாலும் இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்படி வாயை க்ளோஸ் பண்ணிக்குவான் அவனே.
நானும் என்னையும் நீ வெஜ்ஜு சாப்பிடுன்னு சொன்னீங்கன்னா நானும் சாப்பிட தயாராக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த இடத்துல என்ன வருது அப்படின்னா, அவங்களுடைய அந்த அந்த ஒரு விருப்பம் இருக்குல்ல சார், அதை நம்ம மேலே திணிக்கப்படுதோ அப்படின்ற ஒரு இது வந்து எனக்கு வருது. இப்போ அவங்க சொன்னதை நம்ம அக்செப்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதுவும் நான் way of showing my love தான்
நல்ல விஷயந்தான் சொல்கிறோம், தப்பான வழியை வந்து காமிக்கல. ஸோ அதனால் அக்செப்ட் பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சார். இது அவங்க நான் எஸ்ன்னு சொன்னால் சார், நான் இது வந்து அவங்க எஸ்ன்னு சொன்னால் அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியும்.
ஆக்சுவலாக சார் இன்னொன்று வந்து
இதெல்லாம் இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சது தெரியுங்களா? ஷாப்பிங் போகும்போது உங்கள் டைமை ஒழுங்காக கொடுக்கல. ஹில்ஸுக்கு கூட்டு போகும்போது காரு ஏசி போட்டு உள்ளே க்ளோஸ் பண்ணி தான் இருக்கணும்னு ஒரு கண்டிஷனில் போக வேண்டியது இருக்குது. அப்போது உங்கள் லைஃப் ஸ்டைலுக்குள்ளே அவங்கள ஃபிட்டின் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கல்ல, அந்த விளைவு தான் அவங்க லைஃப் ஸ்டைல் கண்டிஷனுக்குள்ளே வீட்டை செட் பண்ணிட்டாங்க. இப்போ அம்மா உனக்கு பிடிக்கலன்னா நீ பின்னாடி விண்டோ இறக்கி விடுங்கம்மா, நான் வேணால் முன்னாடி ஏற்றுக்கிறேன். நீங்கள் சொல்லையே, சொல்லியிருக்காரா? சொல்லல. நாம் என்ன கொடுக்குறோமோ இந்த உலகம் திருப்ப அதான் நம்ம கொடுக்கோம்பாங்க, பல மடங்கு கொடுக்கும்.
பல மடங்கு கொடுக்கும்.
ஆனால் வீட்டில் அதை விட பல மடங்கு கொடுப்பாங்க.
நீங்கள் ஒரு காரணத்தை அவங்க கிட்ட திருப்பி திருப்பி கேட்குறீங்க. மேடம் நீங்கள் எடுத்தீங்க முடிவு சரி, அது நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்களா வெஜிடேரியன் சாப்பிட்றீங்களா என்ன சாப்பிட்றீங்களோ அது உங்கள் முடிவு சரி. ஆனால் உங்கள் முடிவை நீங்கள் அவங்க மேலே திணிக்கிறீங்கன்றீங்களா? நீங்கள் இன்னும் 3 மணி நேரம் அவங்க கூட ஆர்கியூ பண்ணுங்க. அவங்க சமயத்தை பேசுவாங்க, சன்மார்க்கத்தை பேசுவாங்க, விஷயத்தை பேசுவாங்க, 1000 விஷயங்களை சொல்லுவாங்களே ஒழிய நம்ம அவரோட கருத்தை கேட்டோமா இல்லையா, அவர் கருத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோமா இல்லையாங்கிறத ஒத்துக்கவே மாட்டாங்க. சரி, இப்படி கல்யாணங்கிறதே நல்லா யோசிங்களேன். அது வரைக்கும் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி இந்த உணர்வோட வாழ்ந்த ஒரு பொண்ணு, ஓகேங்களா? திடீர்னு புதுசாக சில உறவுகள், இவங்க எல்லாம் மாமனார் மாமியார் மைத்துனார் நாத்தனார் ஹஸ்பண்டு, இவங்களோட நேச்சர் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அவங்க அடாப்ட் ஆகிறதுக்கே ஒரு டைம் எடுக்கும். இந்த அடாப்ஷன் டைமை இவங்க ப்ராப்பராக பேலன்ஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க நார்மல் ஆயிடுவாங்க. அந்த அடாப்ஷன் டைமை இவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாமல் இங்கே எப்போ ஆண்கள் திணறாங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கும் பேலன்ஸ் அவுட் ஆகிடும்.
நீங்க கோடிட்ட இடங்களை நிரப்புக சொன்னா பரவாயில்ல, சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுகல ஒரே ஒரு சாய்ஸை கொடுத்தா அது எப்படி சரி?
கறி சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது இப்படின்ற ஒரு அவங்க பர்சனல்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா நீங்க கோடிட்ட இடங்களை நிரப்ப நீங்க கொடுக்கல, சரியான விடை தேர்ந்த ஒரே ஆன்சர் தான். இப்போ வட கொரியால கிம் ஜாங் உன் வந்து எலெக்ஷன் நடத்துறாரு, நீங்க வந்து ஓட்டு போடணும், போலிங் லிஸ்ட்ல அவர் ஒருத்தர் பேர் தான் இருக்கு. இந்த மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. அப்போ உங்களுக்குன்னு ஒரு ஆசாபாசம் இருக்குல்ல, அப்போ எல்லாமே வந்து இந்த திருமணத்துல தான் வந்து முடியுதா? அப்போ எதுக்கு திருமணம் பண்ணணும்?